பைக்கில் வந்த திமுக பிரமுகர் காத்திருந்து கதைமுடித்த கும்பல்! தீபக் ராஜா முதல் மாயாண்டி வரை அலறவிடும் கூலிப்படை கலாச்சாரம்! திகிலில் உறையும் தென் மாவட்டங்கள். திண்டுக்கல் வேடப்பட்டி பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் மாயாண்டி ஜோசப். இவருக்கு அறுபது வயதாகிறது. இவரது மனைவியான நிர்மலா ஜோசப் அடியனூத்து ஊராட்சியின் முன்னாள் தலைவராக இருந்துள்ளார். இவர் உடல்நலம் சரியில்லாமல் சில ஆண்டுகளுக்கு முன் இறந்து விட்டார். இந்த தம்பதிக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். மாயாண்டி ஜோசப் யாகப்பன்பட்டியில் பல ஆண்டுகளாக டாஸ்மாக் பார் ஒன்றை நடத்தி வருகிறார். மூத்த மகளுக்கு திருமணமான நிலையில் மற்ற இரண்டு குழந்தைகளும் வெளியூரில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் மாயாண்டி ஜோசப் மட்டும் தனியாக வேடப்பட்டியில் வசிக்கிறார். வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மாயாண்டி ஜோசப் யாகப்பன்பட்டியில் உள்ள தனது பாரிலிருந்து டூ வீலரில் வேடப்பட்டிக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் வருகைக்காக முன்னரே காத்திருந்த மர்ம கும்பல் எதிர் திசையில் டூ வீலரில் வந்த மாயாண்டி ஜோசப் மீது மோதினர். நிலை தடுமாறி கீழே விழுந்த மாயாண்டி ஜோசப்பை நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்து விட்டு அங்கிருந்து தப்பியது. தகவல் அறிந்த தாலுகா போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் மாயாண்டி ஜோசப்பின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து முன் விரோதம் காரணமாக கொலை நடந்ததா என விசாரிக்கின்றனர். மாயாண்டி ஜோசப் மீது ஏற்கனவே கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த சம்பவம் நடந்த இரண்டு மணி நேரத்தில் மேடுப்பட்டி எம்ஜிஆர் நகர் பகுதியில் நீலகண்டன் என்பவரை அவரது மகன் விஸ்வநாத் கொடூரமாக கத்தியால் குத்தியதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கீழே சரிந்தார். பின்பு அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். சுமார் இரண்டு மணி நேரத்தில் திண்டுக்கல் நகர் மற்றும் புறநகர் பகுதியில் கொடூர கொலை மற்றும் கொலை முயற்சி சம்பவம் நடந்திருப்பது திண்டுக்கல் மக்களிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கொலையான மாயாண்டி ஜோசப் மீது ஏற்கனவே பல காவல் நிலையங்களில் கொலை உட்பட பல வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் முன்பகை காரணமாக கொலை நடைபெற்றதா அல்லது தொழில் போட்டி காரணமா அல்லது வேறு காரணத்திற்காக கொலை நடைபெற்றதா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பசுபதி பாண்டியன் ஆதரவாளரும் பிரபல ரவுடியுமான தீபக் ராஜா மர்ம நபர்களால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவரது முகத்தை குறிவைத்து கொலை கும்பல் சிதைத்து கொலை செய்தது. தற்போது அதே போல ஒரு கொலை சம்பவம் திண்டுக்கல்லில் நடைபெற்று இருக்கிறது. இது போன்ற கொலை சம்பவங்களால் மக்கள் பதட்டத்தில் காணப்படுகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.